பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது எங்கே வாங்குனதுன்னா ஈசிஆரில் நெமிலி, வட நெமிலி, நெமிலின்னு ஒரு ஏரியா இருக்குது. அங்கே வந்து புதுக்கல்பாக்கம்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே தான் வாங்குனது. மொத்தமே ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா தான். அப்படி அவங்க ஒரு ஏலமாக சொன்னாங்க, அப்படியே வாங்கிட்டோம். பாருங்க, அப்படியே வழ வழ வழன்னு அப்படியே எப்படி ஒட்டுது பாருங்க. எல்லாம் இது என்ன மீனுன்னே தெரியல, எல்லாம் அவங்களுக்கு தான் தெரியும். அப்படியே வழ வழ வழன்னு இங்கே பாருங்க, அப்படியே வழ வழ வழன்னு ஒட்டுது. இதுதான் ஊடாவாம். இது பேரு உடான். வெறும் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா. ரெண்டு மூணு எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கு. கண்ணெல்லாம் பாருங்க எப்படி பள பள பளன்னு இப்படி இருக்கு பார்த்தீங்களா? வரைச்சிக்கிட்டு ரெண்டு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு பாருங்க. அவங்க போட்லேருந்து வந்து அப்படியே ஒரு விலை சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பாதி பாதியாக பிரித்து எடுத்துக்கிட்டோம். இது பார்த்தீங்கன்னா செம்படக்கா, திருக்கையோட வகை செம்படக்கான்னு பேர். எல்லாமே கலந்து இருந்தது. அப்படியே எல்லாமே புதுசு, ஃப்ரெஷ்ஷு. அப்படியே படகுலேருந்து அப்படியே வந்து வாங்கினது. அழுக்கின் போது வலிக்கின் போது என்ன மீனுன்னு தெரில. இப்போ ஒரு ஓரமாக இங்கே பாருங்க, நாக்கு மீன். இதான் நாக்கு மீன். அதெல்லாம் நல்லா பெருசு பெருசாக இருக்கும். இது ஒரு நாக்கு மீன் இருக்கு பாருங்க. நாக்கு நாக்கு நாக்கு. ஏய், உயிரோட இருக்கிறார் தலைவர், ஆடுறாரு.
உயிரோடு இருக்கா?
ஆமாம், உயிரோட இருக்கு.
தனியாக வைப்பா.
ஏன் வைக்கிறாரு அர்ஜுன்?
என்ன வேணும்?
நாக்கு மீன்லாம் உயிரோட இருக்கு.
எங்க ஆ- எங்க ஆடுது?
தெரியுதா?
ஆமாம் ஆமாம், மூச்சு விடுது.
மூச்சு விடுதா?
ஆமாம்.
எல்லாம் உயிரோட இருக்குது.
ம், சரி, பங்குடு பங்குடு. சரி, தனித்தனியாக பிரி.
இங்கே வர, இங்கே வர, ஆடுது பாரு, ஆடுது.
ஏ ஆடுதுப்பா ஆடுதுப்பா.
இங்கே வர,
ம் ம்.
தெரியுதா?
இந்த மாதிரி தான் வாங்கி சாப்பிடணும்.
உயிரோட இருக்கு பாரு.
ம்.
ஆ போடிடாத, தண்ணியில் போட்டால் நீந்தும் போல இருக்கு.
தண்ணியில் விட்டு பார்ப்போமா?
ம்,
அந்த பாத்திரத்தில் புடி.
பக்கெட் தண்ணி. ஏன் இதில் வந்து இது இருக்கு. அர்ஜுன்,
சரிப்பா, நீ அந்த அதிலே தண்ணி பிடிப்பா. இங்கே பாரு, அந்த பெரிய பேஷனில் தண்ணி பிடி.
ஆ
இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை,
நான் இந்த தண்ணி அதுக்கு செட் ஆகுமா?
போடு பார்க்கலாம். பறந்து வீட்டுக்குள்ளே வந்துடும் பொழுது.
இங்கே பாரு, ஆடிட்டு.
ஒன்றை போட்டு பாரு போன ஃபஸ்ட்டு.
ஐ குடி அழுகுதுப்பா.
ஐயோ ஓடுது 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 ஓடு. உயிர் வந்துருச்சு உயிர் வந்துருச்சு உயிர் வந்துருச்சு உயிர் வந்து.
ஆனா இந்த தண்ணி அதுக்கு செட் ஆகாதுப்பா, தண்ணி செட் ஆகாது.
சரி ஆகுது ஆகல, நீ விடு பரவாயில்ல. என்ன மீன் கடைக்கார மாதிரி போட்டு நீந்த விட்டுட்டேன். பிரி பிரி சட்டு சட்டுன்னு பிரி.
Done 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 done. இது எல்லாத்தையும் இது பண்ணு.
ம் நீ இன்னும் ஃபுல்லாக ஃபைனலாக பிரி.
இது எப்படி லைட்டாக காட்டுனது.
அந்த டன் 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 போது ஒம்பது காமிக்கணும். முத்துப்பட டைலாக் இது மியூசிக்.
ஐயப்பா,
ஐயோ வழுக்குதே வழுக்குதே பழவா. அம்மா ரெண்டாயிரத்தி ஐநூறு மொத்தத்தையும் வாங்கியிருக்கலாமோ?
ஏன்பா அவ்வளோ மீன்? இதுவே அதிகம்ப்பா, ரொம்ப ஒர்த்து எனக்கு தெரிஞ்சு,
ஒருத்தா
நல்ல ஒர்த்து.
இந்த இந்த பாத்திரத்தில் போடு.
இது போடு. இதெல்லாம் வந்து முள்ளு முள்ளு வாழை வாழை.
ம்
ஆனால் இதை தான் பொறுக்கி எடுத்துட்டு போறாங்கப்பா அவங்க.
ம்
அவங்க அந்த மீன் பிடிக்கிறாங்களே அந்த அண்ணாங்க போட்டில் இருக்கிறவங்க, அவங்க இதை தான் பொறுக்கி எடுத்துட்டு போறாங்க.
ம் சமையல் மீன் குழம்புக்கு ஏதாவது எடுத்துப்பாங்க.
ம், குழம்புக்கு ஏதோ எடுக்கிறாங்க போல இருக்கு. இதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பாருங்க. அவருக்கு நண்டு நிறைய இருந்துச்சுப்பா.
ம் ஆமாம்.
நண்டு தூக்கி நிறைய போட்டாங்க அவருக்கு, ஏன்னே தெரியல.
சரி பரவாயில்ல, நீ நம்ம நண்டு நம்ம நண்டு ஆமாம் சரி பரவாயில்ல, அது அப்படி தான் பங்கு பிரிக்கும் போது கூட குறைய வரும்.
கேட்டாரு கேட்டாரான்னு தெரியல. இந்த மீனும் நிறைய இருந்தது அவருக்கு.
நம்ம என்ன பண்ணுறது? நண்டு மட்டும் தனியாக எடுத்து, அவர் நண்டு நிறைய இருந்துச்சு.
ஆமா, அவர் நண்டு இந்த மீனும் நண்டும் அவருக்கு நிறைய இருந்தது.
நமக்கு ஒரு வேலைக்கு வரும் பொழுது நண்டு நமக்கும் இருக்குது.
நண்டு அவருக்கு நிறைய இருந்தது, பெருசு.
அந்த பங்கு பிரித்தவர் ஒரு நியாயமாக தான் பிரித்தார்.
ம், எவ்வளோ நண்டு போகிறேன்.
நவரம் இருக்க ஒன்று ரெண்டு.
ம்,
சரி இது ஒன்று, அது ஒன்று, இது ஒன்று, நண்டு. இது என்ன மீன் தெரியல. இது மீன்
ஆடிட்டு இருக்கு பாரு, இங்கே பாரு, அதை எடு.
ரைட்டா? ஆமாம் ஆடுது ஆடுது. இங்கே வை.
இல்லை, நீ அமைதியாக இருந்தாலே ஆடும். இங்கே பாரு.
ஆடுது ஆடுது ஆடுது, தான் ஆடுது, துடிக்குது.